துணைத் தலைவர் அருமை சகோதரர் Lion T.P.K ராஜேந்திரன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைத்து சமுதாய மக்களுக்காக ஒரு பொதுவான ஒரு சேவையை செய்கின்ற இந்த ஆம்புலன்ஸ் வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தலைவர் அவர்களே, இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய காவல்துறையை சேர்ந்த உயர் அதிகாரிகளே, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த வட்டாட்சியர் உட்பட்ட அனைத்து உயர் அதிகாரிகளே, இங்கே இருக்கக்கூடிய பலதரப்பட்ட தலைவர்களே, இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி என்பது சாதாரண ஒரு நிகழ்வாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் உங்கள் இளைஞர்கள் மத்தியில் தோன்றுகிறது என்றால் அது அது எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. அந்த அளவுக்கு பொதுவாக பொதுநல ஒரு சங்கமாக இதை அமைத்து பொதுமக்கள் அனைவரும் பயன்பட வேண்டும் என்கின்ற உங்களை வணங்குகின்றேன். உண்மையிலேயே வட்டாட்சியர் அவர்கள் சொன்னது போல பல நல்ல விஷயங்களை எல்லாம் சொன்னார். ஒரு மனிதனுக்கு தேவை, நமக்கெல்லாம் தேவை உண்ண உணவு, உடுக்க உடை, நல்ல காற்று. இது நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நல்ல மரங்கள் வளர்க்க வேண்டும் என்ற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோடு சொன்னார். நல்ல மரங்கள், இதோ இந்த நிகழ்வோடு நீங்கள் நின்றுவிடக்கூடாது. மீண்டும் மீண்டும் அந்தந்த கிராமத்தை அந்தந்த கிராமத்தில் இருப்பவர்கள் அந்தந்த கிராமத்தை தூய்மையாகவும் பசுமையாகவும் நாம் வைத்துக் கொண்டிருந்தோமானால் நல்ல காற்று கிடைக்கும், நல்ல நீர் கிடைக்கும். நல்ல நீர் வேண்டும் என்றால் இன்றைக்கு நம் தமிழகமே வறண்டு போகின்ற அளவிற்கு நான்கு திசையிலும் அங்கு முல்லை பெரியார் வருகின்ற தண்ணீரை தேக்குகிறார்கள். முல்லை பெரியார் பிரச்சனை, காவேரி மேகதாது பிரச்சனை, அந்த பக்கம் பாலாறு பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் தமிழகத்திற்குள்ளே வெள்ளம் அவர்களுக்கு வந்தால்தான் தமிழகத்திற்குள்ளே தண்ணீர் வர வேண்டும் என்கின்ற ஒரு நிலை எண்ணங்களில் அவர்கள் இருக்கிறார்கள். பொதுவாக நாம் இந்தியாவில் தான் இருக்கிறோமா என்கின்ற அந்த நிலையே இல்லை. எந்த ஒரு சட்டம் வந்தாலும் அது பேப்பர் அளவில் சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய அது எதுவுமே செயல்படுறதா தெரியல. நாங்க தொடர்ச்சியா போராடி இருக்கோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சர்வ கட்சி தலைவர்களையும் சந்தித்திருக்கிறோம். தமிழக ஆளுநரை சந்தித்தோம். மத்தியிலே போய் மத்திய மந்திரிகளை எல்லாம் சந்தித்தோம். ஜனாதிபதியை ஒரு நாள் போய் சந்தித்தோம். எல்லாமே பெரும்பகுதியாக இருக்கக்கூடிய அவர்களெல்லாம் சொல்லுகின்ற அந்த வார்த்தை, அரசியல்வாதிகளை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது தான் பெரும்பகுதி பேர் சொல்றாங்க ரகசியமா. அதனால நம்மளை நம்ம காவந்து பண்ணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நாம் நல்ல மரங்களை நட வேண்டும். தண்ணீருக்காக நாம் போராடி பெற வேண்டிய நம்முடைய உரிமையை பெற வேண்டும். இப்போ விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும். விவசாயிகள் தற்கொலைகள் கடுமையா போயிட்டு இருக்கு. அங்கங்க விழுந்து செத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் கடன் தொல்லை. உற்பத்தி பண்ணக்கூடிய பொருள்களுக்கு சரியான விலை கிடைக்கவில்லை.
ஸ்டேஜ் மேலே போய் ஸ்டேஜ் மேலே போய் பின்னாடி.
இதற்காக சில ஆண்டுகளுக்கு முன்னால் காங்கிரஸ் அரசு ஆண்ட பொழுது MS Swaminathan தலைமையிலே ஒரு குழுவை ஒன்று அமைத்து.